அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சவுந்தரராஜனுங்க. எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சவுந்தரராஜன். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க. ஒன்னே கால் வருஷமா பிஎம்சியில் யூடியூப்ல தான் நான் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. சின்ன சின்ன சந்தேகங்கள் வரும், கேட்பேன். எல்லாருமே வந்து ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏதாவது சந்தேகம் கேட்டால் இவனுங்க நம்மளை விட பெரிய ஆள் ஆயிரும்னு சொல்லிட்டு எல்லாம் கோத்துட்டு போயிடுவாங்க. பட் பிஎம்சி பொறுத்த வரைக்கும் யார் கேட்டால் எதை கேட்டாலும் ஒளிவு மறைவு இல்லாமல் ஃபோன் நம்பர் கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க, எல்லாருமே உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்கங்கிறத இது மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு இந்த பிஎம்சி நம்பரில் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களையே காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னாங்க. ரெண்டாவது நாள் கூப்பிட்டாங்க. சார் இந்த மாதிரி சென்னையிலேருந்து பேசுகிறோம், நீங்கள் Meditation விஷயமா கேட்டுட்டு கேட்டிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கைட் பண்ணாங்க. Meditation ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆறு மாசமா ஜூமில் அட்டன் பண்ணும்போது கேட்பேங்க, சென்னை ஓரியன்டாக அடித்த அடிக்கடி ஒர்க் ஷாப் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கோயம்புத்தூர்ல வந்து யாருமே இல்லையே, ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லி கேட்டப்போ தான் யார் யார் இருந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து சந்திரகலா மேடம் வந்து ஜூம் மீட்டிங் நைன் தேர்ட்டி கிளாஸில் கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் முரளி கிருஷ்ணன் சாரும் கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க ஒரு நம்பர் எல்லாம் வாங்கிட்டு அப்போ சரி கோயம்புத்தூர்லேயும் நம்ம ஏதாவது பண்ணலாங்கும் போது பாலாஜி சாரோட மீட்டிங் அன்னூரில் கண்டக்ட் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அது அதுலேருந்து அப்படியே எங்கள் ஒரு மூணு நாலு மீட்டிங் வந்து நாங்கள் அட்டன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷப்படுறோம். பாலாஜி சார் வந்து எவ்வளவு சிம்பிளாக இருக்க முடியுமோ அவ்வளவு சிம்பிளாக இருக்காருங்க. அன்னூரில் வந்து பார்த்தப்போ நம்ம ஏதாவது சந்தேகம் கேட்டால் நினச்சிக்குவாங்கன்னு பார்த்து இவங்க நம்மளை விட ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணுறாங்க, தயக்கமே இல்லாத அளவுக்கு பேசினா. சார் இப்போ மீட்டிங் கூப்பிடும்போது நாங்கள் எப்படி வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவ்வளோ தூரம் போகணுமா, ஒர்க் வேலை சூழ்நிலையில வந்து அவர் ஒரே வேலை சொல்லாரு, சார் நீங்கள் என்னோட நல்ல நண்பர், உங்களை நான் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, நீங்கள் அட்டன் பண்ணணுங்கிற ஒரே வார்த்தை. அந்த அன்புக்கு தலைவணங்கி எல்லா வேலையும் போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோங்க. So thank you master, thank you master.
அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். என் பேர் பல்லா, என் பேர் Lakshmi, coming from Chromepet. First of all I thank to Mister Balaji sir. இந்த அனுபவங்கள்லாம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, நான் வந்து யூடியூப் மூலமாக முதல்ல பார்த்தேன். ஃபஸ்ட்டு நம்ம ஐயப்பன் சார் இருக்காங்கல்ல, அவங்களோட ஸ்பீச்சை முதல்ல கேட்டேன். அவர் அதில் கேட்டு நான் இன்ஸ்பயர் ஆனவுடனே நம்ம பாலாஜி சார் வந்து எனக்கு கிடைச்சாரு. அவரோட கைடன்ஸ் வந்துட்டு இவ்வளோ நாள் நல்லா போயிட்டுருக்கு. நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு சைலண்டாகவே கொடுத்துட்டாரு.
ஜூம் ஜூம் மூலியமா நிறைய விஷயங்களை வந்து நான் ரிசீவ் பண்ணிட்டேன். இந்த அனுபவம் மட்டும் எனக்கு மட்டும் இல்லாம நீங்களாம் நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்கன்றது உங்களுக்கு தெரியும் அவங்கவுங்களுக்கு. அதாவது எல்லாருமே வந்து நிறைய பேசிட்டாங்க. எனக்கு இங்க பேசணும் கூட தோணலை. நம்ம மேடம் கிரிஜா மேடம் பாட்டு பாடினாங்க, அது ரெண்டு லைன் பாடிடலாமோன்னு தோணுது. ஏன்னா எல்லாருக்கும் சாந்தம் ஆயிடும்ன்ட்டு. ஏன்னா சொன்னதே சொல்லி சொல்லி உங்களோட மைண்ட் போறப்போ ஒரு ஹாப்பி மைண்ட்ல போலான்ட்டு சொல்றதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஆனா எல்லாருமே நீங்க கேட்டுட்டீங்க. கேட்டதே திருப்பி திருப்பி நீங்க கேட்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு ரெண்டு லைன் பாடிடலாம்னு தோணுது எனக்கு. மேடம் பாடுங்க. தியானம் செய்திடல் வேண்டும், தியானம் செய்திடல் வேண்டும், தினம் தியானம் செய்திடல் வேண்டும் மனமே. தியானம் தியானம் செய்வதனால் ஞானம் பெறுவோமே. தியானம் செய்திடல் வேண்டும் மனமே. தினம் தினம் தியானம் செய்திடல் வேண்டும்.
வணக்கம் மாஸ்டர். என்னோட பேர் வந்து செந்தில்குமார், அப்புறம் பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த தியானம் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது பாலாஜி மாஸ்டரோட வீடியோ பார்த்தேன். அதில் நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். இம்ப்ரெஸ் ஆகிட்டு அவரோட வீடியோஸ், மல்டிபிள் வீடியோஸ் அவரோட பிளேலிஸ்ட்டில் போய் நான் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்தேன். இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அவரோட குரூப் லிங்க் எனக்கு கிடச்சிச்சு. அந்த குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் அட்மின் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அட்மினில் சாரோட ஃபோட்டோ இருந்துச்சு. கேட்கலாமா, டவுட்ஸ் கேட்கலாமா அப்படின்ட்டு சாருக்கு கால் பண்ணேன். கேட்கும் பொழுது நாங்கள் முத கேட்ட முதல் கேள்வி, தியானம் தியானம் அப்படின்னு சொல்கிறீங்க, அது எப்படி மாஸ்டர் பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லலையே, அதை சொல்லிக் கொடுங்க மாஸ்டர், அதுக்கு எதுவும் கண்டிஷன் இருக்கா அப்படின்லாம் கேட்டேன். நான் கேட்டது கேள்வி வந்து பச்சை பிள்ளைத்தனமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு ரொம்ப பொறுமையாக எளிமையாக ரொம்ப சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் தான் என்கிட்ட அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க சொன்னதை கற்பூரம் மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டு ஞானத்தில் தொடர்ந்து நான் வந்து சாதனை செஞ்சுக்கிட்டு வரேன்.
இந்த தியானத்தில் என்ன அவங்களுக்கு அனுபவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவங்கிறத விட நம்ம லைஃபுக்கு தேவைப்படுற விஷயங்கள் எல்லாமே இந்த தியானத்தில் கிடைக்குது. நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா நம்ம வந்து இப்போ கூகுள் மேப் சர்ச் பண்ணுறோம். அதுபோல் நம்ம வந்த நோக்கம் நிறைவேறணும்னா நமக்கு இந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்ம வந்த நோக்கம் நிறைவேறும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து தியானம் கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா தியானம் செஞ்சீங்கன்னா ஒவ்வொருத்தரும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டில் குடும்ப சூழ்நிலைகளில் எல்லாருக்கும் இது தேவை, அவசியம் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் அணுகுமுறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த அணுகுமுறை நீங்கள் எப்படி கையாளுறது அப்படிங்கிறது இந்த தியானத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பொறுமை, நிதானம் இதெல்லாம் தன்னால் கிடைக்கும். அப்போ தன்னால் கிடைக்கும் பொழுது நீங்கள் அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஈஸியாக கையாளுவீங்க. அதுக்கு இந்த தியானம் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ இந்த அனுபவத்தை பெறணும்னா நீங்கள் தியானத்தை கொஞ்சம் நீங்கள் செய்யணும். அதுக்காக நாளும் நீங்கள் செய்த கர்மாவை கழிக்கிறதுக்கு இந்த தியானத்தை செய்யணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து மாஸ்டருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் செல்வராஜ், பொள்ளாச்சியிலிருந்து வரேன். நான் வந்து இந்த பிரமிட் தியானத்துக்குள்ளே வந்தது என்னுடைய அண்ணன் மகள் சொல்லித்தான். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் வந்து எனக்கு லெஃப்ட் விஷன் கொஞ்சம் பாதிச்சிருச்சு. என்னதான் மெடிசன் சாப்பிட்டு யோகாலாம் பண்ணிட்டு இருந்தாலும் ஃபேஸில் வந்து ஒரு டயர்ட்னஸ் இருந்தது. பார்த்தாலே உடம்பு சரியில்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இந்த ஒரு நம்பர் கிடச்சிது, Madras office pyramid office number. அது கூப்பிடும்போது சார் ரெண்டு நாள் கழித்து கூப்பிடு கூப்பிட்றாங்க, ரெண்டு மூணு நாள் கழித்து, ஏன்னா இங்கே ரெட் மழை வந்துருச்சு, ரெட் அலர்ட் போட்டாங்க அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னா அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வேலாயுதம்னு ஒரு மாஸ்டர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என் பேரெல்லாம் கேட்டு எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். சொன்னேன். சரி ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துறேன், எப்படி தியானம் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ரெண்டு மூணு நாள் கழித்து அவரே கூப்பிட்டு எனக்கு கிளாஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாருங்க. செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸில் இருக்கிற டயர்ட்னஸ் போய் ஒரு பிரைட்னஸ் கிடச்சிது எனக்கு. அது எல்லாருமே பார்த்தா தெரிகிற அளவுக்கு இருந்தது. ஆனால் ரொம்ப சரி இதில் நல்லா ரிசல்ட் இருக்குன்ட்டு அதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வாட்ஸ்அப்பில் நண்பர் செந்தில்குமார் மாஸ்டரோட ஒரு மெசேஜ் பார்த்தேன். பொள்ளாச்சியில் வந்து பாலாஜி சாரோட மாஸ்டரோட கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்தது. உடனே அடி அப்புறம் அந்த நம் அந்த வாட்ஸ்அப் நம்பர் கிடச்சி அவர் செந்தில்குமார் பேசினாங்க. பேசி அட்ரஸ் எல்லாம் சொன்னார், இந்த இடத்துல நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் போய் பாலாஜி சாரை பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் ஒரு நல்ல நண்பர் ஆனார்.
அன்னைக்கு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஒரு அடுத்த இது வந்து பொள்ளாச்சியில் வந்து ஒரு கிளாஸ் நடத்தி கொடுங்கன்னு கேட்டேன். அதே மாதிரி வந்து நடத்தி கொடுத்தாரு. நான் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மனதளவுலேயும் ஒரு நல்ல மாற்றங்கள் தெரியுதுங்க. கோபமெல்லாம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. எல்லாரும் இந்த தியானத்தை பண்ணுங்க. ஹெல்த் வைஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மனதளவுலேயும் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்னு கிடைக்கும். அதனால் எல்லாரும் இந்த தியானத்தை கண்டிப்பாக செய்யுங்க. நன்றி.